நான் தி.ருத்ரன். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி பேச வந்துள்ளேன். நான் இன்று விடுதலை போருக்கு முதல் முதல் குரல் கொடுத்த வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழக சுதந்திர போராட்ட வரலாற்றில் தமிழகம் வீரம் பற்றி பேசினால் உடன் நினைவுக்கு வருவார் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆவார். இவரை கட்டபொம்மன் நாயகர் என்றும் அழைத்தனர். இவர் தேவரார் கட்டபொம்மன் மற்றும் ஆறுமுகத்தம்மாள் தம்பதியாகும். 1770ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பிறந்தார். இவரது இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது இவரது வம்சாவளியை குறிக்கும் அடைமொழியாகும். இவர் பிப்ரவரி 2, 1790ஆம் ஆண்டு பாளையராக அரியணை பொறுப்பு ஏற்றார். அச்சமயத்தில் ஆங்கிலேயருக்கு வரி செலுத்தும் சூழ்நிலை ஏற்பட்டது. அச்சமயம் ஜான்சன் துரையிடம் இவர் பேசிய கூறிய பற்றி கூறுகிறேன். நீங்கள் தான் ஜான்சன் துரை என்பவரா?
ஆம், ஆமாம்.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தியே? ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? என்னோட வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நாத்து நட்டாயா? களை பறித்தாயா? இல்லை எங்க கொஞ்சி விளையாடும் பெண்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? மாமனா மச்சான மானங்கெட்டவனே, துடிக்கிறது மீசை, அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த உறவு தடுக்கிறது. ஹ ஹ ஹ. வேற்று நாட்டு வெள்ளையனே ஓடிப்போ. நன்றி.
வாய்ப்பு கொடுத்த சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி.
வாய்ப்பு கொடுத்த சுதந்திரா இயக்கத்துக்கு நன்றி, வணக்கம்.